அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 2026 எலெக்ஷனுக்கு தவெகவுக்கு என்ன சின்னம் வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு டிபேட் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதில் வந்து எக்ஸ் தளத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த saatai துரைமுருகன் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாப்புல. என்ன போட்டிருந்தாப்புலன்னா, சங்கு, பாடை, சவப்பெட்டி இந்த மாதிரி சின்னங்களை கேளுங்க அப்படின்ட்டு. அதுக்கு இடும்பாவனம் கார்த்தியும் அதுக்கு மேட்சிங்காக ஒரு எக்ஸில் ஒரு பதிவு போட்டிருந்தாப்புல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 2026 எலெக்ஷன் முடியட்டும், முடிஞ்ச உடனே நீ சொன்ன சங்காக இருக்கட்டும், பாடையாக இருக்கட்டும், சவப்பெட்டியாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி ஆஃபீஸுக்கே அனுப்பி வைக்கப்படும். ஓகேவா? ஓ நொன்னனுக்கு நல்லா ஒரு பாலிஷை போட்டு நெத்தியில் ஒத்த ரூபா காயினை ஒட்டி எரிக்கணுமா புதைக்கணுமான்னு மட்டும் சொல்லிடுங்க. பாக்கி விஷயத்த தவெக கட்சியை சேர்ந்த தம்பிகள் பார்த்துக்குவாங்க. சரிங்களா? இந்த இடும்பாவனம் கார்த்திக்கோட ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு நேத்தோ முந்தா நேத்தோ. ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறான். அந்த பொண்ணும் லவ் பண்ணியிருக்குது. அந்த பொண்ணை வந்து இவங்க நொண்ணை வந்து ஒத்து வராது, சரி வராது அப்படின்றாப்புலையாம். அந்த பொண்ணோட பழகும் போது, அந்த பொண்ணோட பேசும் போதெல்லாம் தெரியாதா? உங்கள் அண்ணன் சொல்லலையா அப்போது? அந்த பொண்ணை இப்போ என்ன, இப்போ அந்த பொண்ணை என்ன பண்ணணும் இப்போ? சரி, அந்த பொண்ணுகிட்ட இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற. உன் நொண்ணன் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை கட்டிக்க ஒத்துக்கலைன்னா இப்போ அந்த பொண்ணோட நிலமை என்ன? ஆக்சுவலாக தனி மனித வாழ்க்கையில் தான் யாரை கல்யாணம் பண்ணணும், தான் யார் கூட வாழணும் அப்படிங்கிறத அவன் அவன் தான் முடிவு பண்ணணும். உன்னால் அதுவே முடிவு பண்ண முடியலை அப்படின்னா அப்புறம் நீங்களாம் என்ன மசருக்கு லவ் பண்ணணும், பொது வாழ்க்கைக்கு வரணும், அரசியலில் சேர்ந்து கூட்டம் கூட்டமாக பேசி மேடை போட்டு தொண்டைக்கிலேயே உட்காந்து விவாதம் பண்ணி, உனக்கு எதுக்குமே தகுதி இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ உன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணுக்கே உன்னால் ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னா, ஒரே ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணுக்கே உன்னால் எதுவும் பண்ண முடியலை அப்படின்னா நீ என்னடா பண்ண போகிறப்ப? காரி துப்புற மாதிரிலாம் இருக்குது உன் கதை. காரி துப்பிடலாம் போல், அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த saatai துரைமுருகன், உனக்கு என்னப்பா பிரச்சனை உனக்கு? உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்து 41 பேர் இறந்தது அது ஒரு விபத்துன்னு சொல்லிட்டு அதை ஐயா ஸ்டாலினும் சொல்லிட்டாங்க, உன் நொன்னனும் சொல்லிட்டாங்க. ஆரம்பத்தில் உன் நொன்னனே அது விபத்து அப்படின்னு சொன்னார்.
நேரத்துக்கு நேரம் ஒரு ஒரு விஷயத்த மாற்றி மாற்றி பேசுகிற பச்சோந்தி புடுங்கிங்களா? Vijay என்ன அவ்வளோ பெரிய புடுங்கியான்னு கேட்குறியே. சரி, நீயும் ஒன்னனும் அப்படி என்னத்தை பெரிய புடுங்கிங்க, என்னத்தை பெருசாக பிடுங்கி தள்ளிட்டீங்க சொல்லுங்கள்? என்னத்தை பெருசாக பிடுங்கி தள்ளிட்டீங்க? இப்போ நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்ன? விஜயை விமர்சிக்கிறதா, தனி மனித தாக்குதல் பண்ணுறதா, இல்லை திரள் நிதின்ற பேரில் மக்கள் எல்லாத்திட்டையும் பணம் வசூல் பண்ணி உன் நொண்ணன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதா? ஆமாம், சந்தோஷமாக தான் இருக்குது உன் நொண்ணன் குடும்பம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லையே. பிள்ளைங்கெல்லாம் கான்வெண்ட்டில் படிக்கிறாங்க, பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்கிறாங்க. உன் நொண்ணன் போகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு கார் இருக்குது, வீடும் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது, வாடகை வீடு. சரி, அதுக்கு காசெல்லாம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காசெல்லாம் எங்களை மாதிரி மக்கள்கிட்ட இருந்து தான் திருநிதின்ற பேரில் மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி, அதாவது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்தை நல்லா அழுத்தி கத்தி சொன்னான்னா உண்மைன்னு நம்பி தொலைச்சிட்றாங்க. அது பேசுகிறது அவன் பேசுகிறது உண்மையா பொய்யா, இவன் கரெக்டாக தான் பேசுகிறானா, எது சொன்னாலும் அது நான் தான், அது நான் தான், இது நான் தான், அது நான் தான் அப்படின்ட்டு நான் தான் நான் தான்ட்டு சரியான பெருமை புடுங்கிங்களா இருக்கீங்களேடா. அதை தாண்டி பெருமையை தவிர வேறு உங்கள்கிட்ட உங்கள் கட்சியில் வேறு என்னடா இருக்குது? வேறு ஒரு மயிரும் இல்லை. அதான் உண்மை, அதான் நிதர்சனம். இதில் வந்து மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, என்ன மற்ற கட்சியிலேருந்து உங்கள் கட்சியை வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டுறதுக்கு நாங்கள் வந்து மண்ணும் மண் சார்ந்த பிள்ளைகளும் எங்கள் பின்னாடி நிற்கிறார்கள், நாங்கள் பாருங்கள் மரத்தோட மாநாடு நடத்துகிறோம், மலைகளோட மாநாடு நடத்துகிறோம். என்ன நாடகமா இதெல்லாம்? நாடகமாலாம் இல்லை, நாடகம்தான் இதெல்லாம். மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகம். உங்களை வந்து ஆட்சி கட்டில் ஒரு காலும் இங்கே உட்கார வைக்க மாட்டாங்க, உட்கார வைக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, 20 வருஷமாக நீங்கள் பிடுங்கினதை ஒருத்தன் வந்து 2 வருஷத்தில் பிடுங்க போகிறான். அதுதான் உங்களுக்கும் உங்கள் நொண்ணங்களுக்கும் உள்ள வைத்தறிச்சல். இதான் நிதர்சனம், இதான் உண்மை. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் உங்கள் ஆளுங்களுக்கே தெரியும் இது. வேறு வழி இல்லையே, அவங்களால அப்படியும் பேச முடியாது, இப்படியும் பேச முடியாது. வேறு என்ன பண்ணணும்? அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்கள வந்து ஒரு கிணத்து தவளையாகவே உன் நொண்ணங்களும் நீங்களும் வச்சுருக்கீங்க. நாம் தமிழரில் இருக்கிற தம்பிங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னன்னா, ஒருத்தவன் மேடை போட்டு மைக்கை பிடிச்சி ஒரு விஷயத்த கத்தி சொல்கிறான் அப்படின்னா உடனே உண்மைன்னு நம்பிடாதீங்க. உண்மையா பொய்யான்னு முதல்ல தேடுங்க, அதை வந்து கண்டுபிடிங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் நொண்ணங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இதனால் உங்களுக்கும் உன் நொண்ணனுக்கும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, வாயை கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ஓகேவா? அது மற்றவங்க நல்லதோ இல்லையோ, உங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் அது ரொம்பவே நல்லது, ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா இந்த தவளை தாவாயால் கெடுன்ற ஒரு பழமொழி இருக்குல்ல, அதுக்கு சிறந்த உதாரணமாக நீங்கள் தான் இருப்பீங்க. ஏன்னா 9% வாக்கு வங்கி வச்சுருக்க நீங்கள் அடுத்த வர எலெக்ஷனில் அது 0.9ஆவோ 0.8ஆவோ 0வாவோ கூட மாற வாய்ப்பு நிறையா இருக்குது, ஓகேவா? நீங்கள் சொல்கிற மாதிரி தான்டா உங்களெல்லாம் இந்த பச்சை மொட்டை எடுத்து வச்சுக்கிட்டு உரி உரின்னு உரிச்சா அடங்கி உடங்கி அப்போ உட்காந்துருவீங்கடா. இந்த மாதிரி தேவையில்லாமல் வாய்தபாப்பு பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்போ தான் ஒழுங்காக இருப்பீங்க. நீங்கள் வந்து 2026க்கு அப்புறமேட்டு ரெடியாக இருங்க எல்லாத்துக்கும். இந்த சங்கு, பாடை, சவப்பெட்டி எல்லாம் கண்டிப்பாக வந்துடும். சொந்த செலவுலேயே போட்டு நான் கூட செஞ்சு வைக்கிறேன், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன அதிகபட்சம் ஒரு 2 லட்சம் வருமா எல்லா செலவும் சேர்த்து, அதை நானே பார்த்து பண்ணிக்கிறேன். இந்த எரிக்கணுமா புதைக்கணுமா இதை மட்டும் நீங்கள் வந்து சொல்லிடுங்க, அதை சிறப்பாக ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணிடலாம், ஓகேவா?